Hello friends, welcome to drone Sanjaykanth channel. நம்ம வந்து நிறைய லாங் ஃப்ராக் வீடியோ பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்க வைர ஊசி சாரீ. இது நான் இப்போ தான் சாரியை பிரிக்கிறேன். இதை எப்படி தைக்கலான்னு இனிமேல் தான் ஐடியா பண்ணணும். என்னென்னா, இது வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு சைடு வந்து இது வந்து இந்த ப்ளூ வந்து ப்ளவுஸு, அந்த சைடு இருக்கிறது வந்து முந்தானி. நமக்கு எது வேணும்னு நம்ம ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். எனக்கு முந்தானியை வந்து நான் மேலே வந்து டாப்புக்கு மேலே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் நான் ப்ளவுஸை வந்து கொஞ்சம் கூட வந்து இந்த உடலோட சேர்த்து நான் இதை துப்பட்டாவாக கட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து மேலே டாப்புக்கு போட போகிறீங்களா இல்லை முந்தானி போட போகிறீங்களான்னு நீங்கள் ஒரு ப்ளவு ஒரு சாரீ வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்னா, நான் எப்போவுமே ஒரு சாரீ எடுத்தால் ஒருத்தருக்கு தான் தைப்பேன். இப்போ என்னென்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் பேபிக்கும் அப்படியே அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்கும் இந்த சாரீலே நான் தைக்க போகிறேன். எப்படி இந்த சாரீலே நான் வேறு துணியெல்லாம் எதுவுமே கடையில் வாங்கலை, ஆனால் நல்லா லாங்காகவும் நல்லா டவுர் வச்சு நான் தைக்க போகிறேன். எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாரியில் வந்து அம்மாவுக்கு வந்து துப்பட்டா ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு இது கட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருந்தது. இதை வந்து நம்ம மேலே டாப்புக்கு போடலாமா இல்லை முந்தானி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் கலருன்றதுனால கொஞ்சம் டல் அடிக்குது சாரீ. எல்லாமே இங்கிலீஷ் கலர் ரெண்டுமே. அதனால் கொஞ்சம் கிராண்டாக மேலே இருந்தால் நல்லாயிருக்குன்னு முடிவு பண்ணி நான் அப்புறம் இதை வந்து கீழே வச்சுடுவோம், துப்பட்டாவாக ப்ளவுஸை வந்து கட் பண்ணிக்கலான்னு ஒரு வழியாக முடிவு பண்ணிட்டாங்க. ஒன்றே கால், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் எடுக்க எடுத்திருக்கேன் நான். ஒன்றே கால் மீட்டர்னு சொல்லுவாங்க. எடுத்துகிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த ப்ளூ சைடு தான் நான் ஜாயின் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமா நான் அந்த க்ரீன் சைடு தான் ஜாயிண்ட்டு போட்டேன். என்னென்னா, எனக்கு வந்து அந்த பார்டர் வந்து பெரிய பார்டர் ஒரு சைடுக்கும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்தது. அது நமக்கு ஃப்ரண்ட்டில் எது நான் கரெக்டாக வரும்னு நான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறமா ஜாயிண்ட்டு வந்து நமக்கு க்ரீனில் போட்டால் தான் அது கரெக்டாக வந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மடிப்பு மடிச்சு மடித்து சென்ட்ரு ஜாயிண்ட்டு போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு படிமான தையலும் போட்டுட்டேன் நான். இப்போ இந்த இந்த சாரீ தைக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாக்கும் அம்மாக்கும் இதே இதில் சூப்பராக நல்லா டவுராக தான் தைக்க போகிறோம். எப்படி நான் கட் பண்ணுறேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வீடியோவும் காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த துப்பட்டா கட் பண்ணுற வீடியோ காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக நான் காமிச்சிட்டே வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி ஓரம் அடிச்சிடலாம். ஓரம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா நமக்கு எத்தனை மடிப்பு வேணுமோ அத்தனை மடிப்பு மடித்து அயனும் பண்ணிடலாம். அப்போ தான் அயன் பண்ணிட்டா தான் இது என்னென்னா நமக்கு வந்து மேலே போடுறதா இருந்தால் அயன் பண்ணாமே அப்படியே மேலே போட்டுக்கலாம். இது ஒன் சைடாக நான் அதை ஹிப் பெல்ட்லாம் தைக்க போகிறதுனால பெல்ட்டில் வச்சு நம்ம ஒன் சைடாக போடலான்னு பிளானு. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க.
நமக்கு எத்தனை மடிப்பு வேணும்னு முடிவு பண்ணி அழகாக அயன் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த சாரீ. இது ப்ளவுஸ் அப்படியே செட்டாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது ரெண்டு ட்ரெஸ் தைக்கிறதுக்கும். இது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போட்டாங்கன்னா அம்மாவும் பொண்ணும் ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த சாரீ. நான் இப்போ ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தைச்சிட்டேன், அதுக்கப்புறமா தான் பாப்பாவுக்கு தைக்க போகிறேன் நாளைக்கு தான். இப்போ பாருங்கள், இதை எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அடுத்தது குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சி போடுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இது இங்கிலீஷ் கலர்ன்றதுனால எனக்கு என்கிட்ட லைட் சரியாக இல்லாதனால கொஞ்சம் டல் அடிக்குது. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் மடிப்புக்கெல்லாம் வேறு அயன் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து நான் இந்த ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.